ஐயப்பனின் திருவாபரண பெட்டிகளில் என்ன இருக்கு தெரியுமா? பந்தள அரண்மனையிலிருந்து 3 பெட்டிகள், 3 நாள் காட்டு வழி பயணம். பலர் நினைப்பது தவறு. இவை ஐயப்பன் அணிந்த ஆபரணங்கள் அல்ல, பந்தள மன்னர் உருவாக்கியவை. பெட்டி கிளம்பும் முன் ஒரு அதிசயம். வானத்தில் கருடன் வட்டமிடும். கருடன் வந்த பின்னரே யாத்திரை தொடக்கம். 3 நாள் பயணம் முழுவதும் கருடன் பெட்டிக்கு மேலேயே பறக்கும். முதல் பெட்டி திருவாபரண பெட்டி. உள்ளே திருமுக மண்டலம், பூரணா புஷ்கலா தேவியர் உருவங்கள், 2 பெரிய சிறிய வாள்கள், 2 யானை, ஒரு புலி உருவம், வில்வ மாலை, சரப்பொலி மாலை, நவரத்தின மாலை, வலம்புரி சங்கு. இந்த பெட்டி மட்டும் சன்னிதானத்திற்கு. இரண்டாவது வெள்ளி பெட்டி, உள்ளே தங்கக்குடம், பூஜை பாத்திரங்கள், இதனால் நெய் அபிஷேகம். மூன்றாவது கொடிப்பெட்டி, யானை நெற்றி பட்டம் கொடிகள். 2 பெட்டிகளும் மாளிகை புறத்தம்மன் சந்நிதிக்கு. யானை அலங்கரிக்கப்பட்டு பவனி. குறிப்பிட்ட குடும்பங்கள் மட்டுமே சுமக்க முடியும். அவர்கள் விரதம் இருந்து சுமப்பார்கள். சபரிமலை வந்ததும் கருடன் 9 முறை வட்டமிட்டு மறையும். இன்றும் நடக்கும் அதிசயம். 18 படிகள் ஏறி ஐயப்பனுக்கு அணிவிப்பு. ஐயன் ராஜகோலத்தில் காட்சி. மீசையோடு பூரணா புஷ்கலா சமேதராக யானை புலிகள் முன்பாக இரு வாள்களுடன் அச்சன் கோயில் அரசர். தீபாராதனை முடிந்ததும் பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி தரிசனம். 3 நாள்கள் இந்த தரிசனம் வாழ்வில் விலை மதிக்க முடியாத காட்சி. உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும் என்றால் சரணம் ஐயப்பா என்று கமெண்ட் பண்ணுங்க. மகர சங்கராந்தி அன்று சபரிமலை மகர ஜோதி, ஐயப்பன் ஜோதி ஸ்வரூபமாக காட்சி. அதற்கு முன் திருவாபரணம் அணிவிப்பு.